ஒரு நாள் ஒரு அரசர் மாடத்தில் நின்று வீதியை பார்த்து கொண்டிருக்கிறார். வீதியில் ஒருவர் தலைதெறிக்க வேகமாக ஓடுவதை பார்க்கிறார். அவன் ஏதோ ஒரு பதற்றத்துடன் ஓடுவதை அவதானிக்கிறார் அரசர். காவலாளிகளுக்கு உத்தரவிடுகிறார் அவனை பிடித்து அழைத்து வரும்படி. அவர்கள் அவனை பிடித்து வந்து அரசர் முன்னால் நிறுத்தினர். அரசர், இவ்வளவு பதற்றத்துடன் ஓடுகிறாயே, எங்கே செல்கிறாய்? ஏன் இந்த பதற்றம்? என்ன ஆச்சு? பதற்றத்துடன் ஓடியவர், அது ஒன்றும் இல்லை ராஜா. அரண்மனையின் வடக்கு வாசல் பக்கத்தில் பெரிய பாறாங்கல்லுக்கு அடியில் ஒரு வெள்ளி நாணயத்தை புதைத்து வைத்திருந்தேன். இப்போ என் மனைவிக்கு பரிசு வாங்கி கொடுக்க அதை எடுத்தால் உதவியா இருக்கும். அதான் எடுக்க போய்க் கொண்டிருக்கிறேன். அரசர், அதுக்காகவா போய்க் கொண்டிருக்கிறாய்? அதை விடு, பரவாயில்லை. நான் உனக்கு 10 வெள்ளி காசுகள் தருகிறேன். அதை வாங்கி கொண்டு போ. பதற்றத்துடன் ஓடியவர், சந்தோஷம், உங்கள் கருணைக்கு அளவே இல்லை. இருந்தாலும் அதுவும் கிடைத்தால் 11 காசுகள் இருக்குமே என் கையில். அரசர், அந்த ஒரு நாணயத்தை மறந்துவிடு. நான் உனக்கு 100 தங்க காசுகள் தாரேன். இப்படியே திரும்பி போய்விடு. பதற்றத்துடன் ஓடியவர், அரசரே, மிக்க மகிழ்ச்சி. இருந்தாலும் அந்த வடக்கு வாசலுக்கு போய். அரசர், நிறுத்து, என் ராஜ்யத்தில் பாதியை உனக்கு தருகிறேன். இப்போதாவது மன நிறைவுடன் செல். ஓடியவர், ஆஹா அரசரே, உங்கள் கருணையே கருணை. அப்படியானால் வடக்கு வாசல் உள்ள பாகத்தை எனக்கு தாருங்கள். அரசர், இன்னும் அந்த ஒரு காசை விட மனம் வரவில்லையா உனக்கு? ஒன்றுமே இல்லை, நீ ஓடிப்போய் அதையே எடுத்துக்கொள். இப்படித்தான் மனசு என்பது ஒரு குரங்கு போல, எதையும் பிடித்தால் சாமானியத்தில் விடுவதில்லை. மனசு ஒரு குரங்கு, அதை அறிவுதான் வழிநடத்த வேண்டும்.